கிருபைக்கும் தயவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு அதற்குரிய ஒரு பதிலை சொல்லி தேவ கிருபையை குறித்து அதிகமாக இன்னைக்கு தியானிக்க போகிறோம். கவனிங்கள், BIBLE ஐ நம்ம பார்க்கிறோம், அநேக இடங்களில் கர்த்தருடைய கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்தது என்று இருக்கும். அநேக இடங்களில் கர்த்தருடைய கண்களில் அவனுக்கு கிருபை கிடைத்தது என்று இருக்கும். எஸ்தர் ராஜாத்திக்கு ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைத்தது என்று இருக்கும். நெகேமியா மேல கர்த்தருடைய தயவுள்ள கரம் இருந்தது என்று இருக்கும். அப்படி கிருபையும் இருக்கும், தயவும் இருக்கும். ஆனா மேலோட்டமா நம்ம வாசிச்சு பார்த்தா இரண்டுமே ஒன்று போல நமக்கு தெரியும். கிருபையும் தயவும் ஒன்றுதான் அப்படி என்று தெரியும். ஆனால் அப்படி அல்ல. கிருபை வேறு, தயவு வேறு. இப்போ தயவு என்று ஒன்றை சொன்னால் கவனிங்கள், ஒரு பேப்பர்ல இல்லைன்னா ஒரு ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருகிறது. இந்த ஒரு குறிப்பிட்ட படிப்பை வைத்து இந்த படிப்புக்கு ஒரு நேர்முக தேர்வு இருக்கிறது. அந்த நேர்முக தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட வேலை கொடுக்கப்படும். ஒரு வேலை வாய்ப்பு செய்தி வருகிறது. உடனே அந்த வேலைக்கு தகுதி இல்லாதவர்கள் அந்த வேலைக்கு என்ன பண்ண முடியாது? விண்ணப்பிக்கவே முடியாது, அப்ளை பண்ணவே முடியாது. ஒரு சில தகுதிகள் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கும். கல்வி தகுதி, வயது தகுதி, அனுபவம், இதெல்லாம் இருக்கு. இந்த இப்படிப்பட்ட அனுபவம், இப்படிப்பட்ட படிப்பு, இந்த வயதிற்கு உட்பட்டு இவர்கள் என்ன பண்ணலாம், இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலான் இருக்கும். அப்ப தகுதி உள்ளவர்கள் அந்த வேலைக்கு என்ன பண்ணுவாங்க? விண்ணப்பிப்பார்கள்.
10 மணிக்கு இன்டர்வியூன்னா இன்டர்வியூக்கு போகிறவங்க எத்தனை மணிக்கு போவாங்க? 10:10க்கா போவாங்க? 9:30க்கே போயிடுவாங்க. ஆமாவா இல்லையா? இன்டர்வியூக்கு போயிருக்கிறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் எங்க பிரதர்? சரி, போனால் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் போயிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்கூட்டியே போயிடுவாங்க. முன்கூட்டியே போய் அங்கே இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து, இல்லை அங்கே எக்ஸாம்ஸ் இருந்தால் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டே இருப்பாங்க. கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டோட தகுதியோட வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு தகுதியாக இருக்கிறவர்கள் எத்தனை வேக்கன்சி போட்டிருப்பாங்கன்னு ஒரு 10 வேக்கன்சி போட்டிருப்பாங்க. எத்தனை வேக்கன்சி போட்டிருப்பாங்க சொல்லுங்க? சும்மா ஒரு 10 வேக்கன்சி. ஆனால் 10 வேக்கன்சிக்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்க சொல்லுங்க? ஒரு 100 பேர் வந்திருக்காங்க. அதான் கரெக்டாக சொல்றீங்க. இந்த 100 பேரும் தகுதி உள்ளவர்களா? தகுதி இல்லாதவங்க வரவே முடியாது. தகுதி இருக்கிறதுனால தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க சொல்லுங்க, வந்திருக்கிறாங்க. சரி, நான் என் எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இந்த 100 பேரும் சும்மா பர்ஃபெக்டா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணிட்டாங்க. இந்த 100 பேருக்கும் ஒரே மதிப்பெண். ஆனா வேக்கன்சி எத்தனை சொல்லுங்க? 10 தான். இந்த நேர்முக தேர்வு நடத்துறவங்க ரொம்ப குழம்புறாங்க, எவரை யாரை நம்ம எந்த 10 பேரை எடுக்கலாம்? எல்லாருமே பெர்ஃபெக்டா இருக்கிறாங்க, எல்லாருமே என்னவா இருக்கிறாங்க? தகுதியா இருக்கிறாங்க. இப்போ ஒரு தீர்மானம் பண்ணுவாங்க, கமிட்டி கூடுது, பேரெல்லாம் எடுக்கிறாங்க. அவங்க எப்படியாவது ஷார்ட் லிஸ்ட் பண்ணணுமே, தூரத்துல இருந்து வந்திருக்கிறவங்க இருக்கிறாங்க, பக்கத்துல இருந்து இருக்கிறவங்க இருக்கிறாங்க, எல்லாம் பார்ப்போம். பக்கத்துல இருக்கிறவங்களை எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், தூரத்துல இருந்து எடுத்தா அவங்க வேலைக்கு வர்றதுக்கு சிரமமா இருக்கும். இப்படி இப்படி கேட்டகரைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் லிஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இப்படி 100 பேரும் தகுதி உள்ளவர்களாக இருந்தும் ஒரு 10 பேரை மட்டும் சூஸ் பண்றாங்க பாருங்க. 100 பேரும் தகுதி உள்ளவர்கள், ஆனா 10 பேருக்கு மட்டும்தான் அந்த கமிட்டியுடைய கண்களில் என்ன கிடைக்குதுன்னா தயவு கிடைக்கிறது. புரிஞ்சா உங்களுக்கு? ஆமா ஆமா. நீங்க இந்த ஆராதனையில வந்திருக்கிறீங்க, நம்ம எல்லாரும் தகுதி உள்ளவர்கள் தேவ கிருபையினால. அதான் பத்தி அதுல கூட கிருபைன்னு சொல்ல வேண்டியது வருது. அவ தகுதிக்கும் கிருபைக்குள்ள வித்தியாசம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தகுதியோடு இருப்பாங்க சிலர். நான் சொல்லுவேன், எலிசபெத்தும் சகரியாவும் உண்மையிலேயே தேவனால் ஆசீர்வதிக்கப்பட தகுதி உள்ளவர்கள். ஆனாலும் ஒரு தாமதம் வந்தது. சகரியா மேல அந்த தயவு ரொம்ப நாள் தாண்டி தான் வெளிப்பட்டது.
ஆனால் இப்ப புரிஞ்சிருக்க உங்களுக்கு தயவுன்னா என்னன்னு. இந்த கிருபையை பாருங்க, மேட்ச் பண்ணவே முடியாது. எதுக்கு கூட மேட்ச் பண்ண முடியாது. நான் சொன்னேனே, இந்த தயவே பெருசுதான். இல்லை, ஒரு அதிகாரியுடைய கண்ணில் தயவு கிடைக்கிறதுனா சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த ஒரு ஏழை விதவை சோர்ந்து போகாம ஜெபம் பண்றதுக்கான உவமையில karthar பயன்படுத்தும் போது அவள் தகுதி உள்ளவர், நியாயத்திற்கு என்ன பண்ணவா, தகுதி உள்ளவா. திரும்ப திரும்ப அந்த நியாயாதிபதி இடத்துல முறையிடுறா. ஆனா ஒவ்வொரு நாளும் புறக்கணிக்கப்படுறா. ஒரு நாள் அவனுடைய கண்கள் என்னவாயிடுச்சுன்னா தயவு கிடைச்சிருச்சு. தகுதியோடு இருக்கிறவர்களுக்கு கூட சில நேரத்துல தயவு என்ன பண்ணுதுன்னா லேட்டா கிடைக்குது. கவனிங்க, இப்ப கிருபைக்கு வருவோம். கிருபை என்ன தெரியுமா? தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம். தயவு தகுதி உள்ளவர்களுக்குள் தெரிந்தெடுக்கப்படுகிற ஒரு அனுபவம் இருக்கே. கவனிக்கிறீங்களா? அங்கே அகாஸ்வேரு ராஜாவுடைய காலத்தில் அநேக ராஜஸ்திரீகள் இருந்தார்கள். அவர்கள் தகுதி உள்ளவர்கள். அவர்கள் மத்தியில் எஸ்தருக்கு ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைத்தது. அப்படிதானே? அப்போ ஆனா நான் கிருபை பாருங்க, கவனிங்க, தகுதியே இல்லை. அதான் இந்த கிரேஸை நம்ம எதுக்கு கூட கம்பேர் பண்ணவே முடியாது. BIBLE ல ஒரு அழகான வசனம் இருக்கும். இதை விட கிருபையை விளக்குறதுக்கு வேற ஒரு வசனம் எனக்கு தெரியல. புரிஞ்சா புரியலைன்னாலும் இன்னும் விளக்குறதுக்கு முயற்சி பண்றேன். ரோமருக்கு எழுதின நிருபத்துல 5வது அதிகாரம் 7-8 வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கும். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். அடுத்த வசனம் பாருங்க, நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். அல்லேலூயா. நாம் ரட்சிக்கப்பட்டது நம்முடைய தகுதியினால் அல்ல. சிலர் தவறாய் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஜெபிச்சதுனால தான் இல்ல, நாம் பரிசுத்தமாய் வாழுகிறதுனால தான் இயேசு தம் பட்சமாய் என்னை இழுத்து கொண்டார். இல்லை, BIBLE தெளிவாய் சொல்லுகிறது, நானும் நீங்களும் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து மரித்தார். இன்னொரு வசனம் சொல்லுது, கிறிஸ்து ஏற்ற காலத்தில் அக்கிரமக்காரர்களுக்காக மரித்தார்.
அந்த சிலுவை கள்ளனை யோசிச்சு பாருங்க. அவனுக்கு தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்க ஏதாவது தகுதி இருந்ததா? நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது தகுதி இருந்ததா? இல்லை. உண்மையிலே அவனே சொல்றான், நாம் இந்த தண்டனைக்கு பாத்திரவான்களாக இருக்கிறோம். கொலைபாதகன், அவன் என்ன தப்பு செஞ்சா நாங்க எழுதல, ஆனா உண்மையிலே ஒரு தேச விரோத செயலை அவன் செஞ்சிருக்கிறான். எள்ளளவும் அவன் தகுதி அற்றவன். ஆனால் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு இயேசுவை விசுவாசித்து அவனுடைய சிறிய ஒரு ஜெபம் அவனை தகுதிப்படுத்திற்று. BIBLE சொல்லுது, இயேசு சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். அதுதான் கிருபை, அதுதான் கிருபை, அதுவே கிருபை, என் ஜீவனிலும் மேன்மையானதே. இயேசுதான் கிருபை, அவரே கிருபை, என் ஜீவனிலும் மேன்மை யானதே. அப்ப கிருபைய மேட்ச் பண்ணவே முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகள் ஆண்டுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? நாம் தகுதியானதுக்கு பிறகு karthar என்ன ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு நினைச்சா நம்மை நாமே ஒரு நாளும் தேவனுக்கு முன்பாக தகுதிப்படுத்தி கொள்ளவே சொல்லுங்க முடியாது. அதுதான் உண்மை. நெவர், ஒரு காலும் முடியாது. ஏன்னா BIBLE என்ன தெரியுமா சொல்லுது? நம்முடைய நீதி எல்லாம் அவருடைய சமூகத்துக்கு முன்பாக வெறும் அழுக்கா இருக்கு. அப்ப எந்த ஒரு மனிதன் தேவனுடைய கிருபையை சார்ந்து கொள்ளுகிறானோ அவருடைய கிருபையினால் அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஆமென். நல்ல தேவ கிருபையை உணர்ந்த தேவ பிள்ளைகிட்ட நீங்க போய் சொல்லுங்க, பிரதர் நீங்க சூப்பரா பண்றீங்க, பிரதர் நீங்க நல்லா வேலை பார்க்குறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, உன் குடும்பம் நல்லா இருக்கு, நீ நல்லா ஜெபம் பண்றீங்க, எதை சொன்னாலும் அவங்க வாயிலிருந்து வர வார்த்தையாவா இருக்கும் கிருபை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இது எங்களால் உண்டானது அல்ல, என் தேவனுடைய ஈவு, கிஃப்ட் ஆஃப் GOD, கிருபை, கிருபை. ஆமென் சொல்லுங்கள், சத்தமாய் சொல்லுங்கள், அல்லேலூயா. கவனிங்க, இதை உணர்ந்த தாவீது ஒரு இடத்துல சொல்றாரு. சங்கீதம் 63:3 சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. சத்தமா சொல்லுங்க, ஜீவனை பார்க்கிலும் சொல்லுங்க, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. இந்த சங்கீதத்தை தாவீது எழுதும்போது அதனுடைய தலைப்பு இப்படி சொல்லுது, உங்க BIBLE லையும் இருக்கும் பாருங்க. தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். வனாந்தரமான வாழ்க்கையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், இழப்புகள் மத்தியில், வெறுமையின் மத்தியில், ஒன்றுமில்லாய்மையில், யாருமே பார்க்க முடியாத தூரத்தில் இருக்கும்போது, அங்கலாய்ப்போடு இருக்கும்போது இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். கர்த்தாவே, என்னுடைய ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. வனாந்தரத்தில் இருக்கிற மனுஷன் எதை ரொம்ப நேசிப்பான் தெரியுமா? ஜஸ்ட் வாழ்ந்தாலே போதும், தண்ணி கிடைக்காது, எதிர்காலத்தை குறித்த கேள்வி இருக்காது, சரி ஏதோ உயிர் வாழ்ந்தா போதும். அப்படிப்பட்ட நிலையில தாவீது சொல்ற, ஆண்டவரே சீ கிடக்குது, இந்த உயிரை விட, என் லைஃபை விட உங்க கிருபை பெருசு ஆண்டவரே, உங்க கிருபை நல்லது ஆண்டவரே. இதை அனுபவிக்கிறவர்களால தான் இந்த வார்த்தையை சொல்லவே முடியும். அவருடைய கிருபை. இந்த பகல் வேளையில, இந்த உபவாச நாளில் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாய் karthar கிருபையை தந்தருளுவாராக. ஆமென். இதை சும்மா ஆரம்பத்தில் உங்க கிருபை நல்லது, ஜீவனை விட நல்லது, உங்க வாழ்க்கையில கிருபை ரொம்ப பெருசு என்னதான் சொன்னாலும் நம்ம என்ன நினைப்போம், சரி கிருபை தானே. நான் சில காரியங்களை சொல்றேன். ஒரு கிருபை ஒரு மனுஷனுக்கு மேல தேவ கிருபை இருந்துருச்சுன்னா அது என்னெல்லாம் செய்யுங்கிறத சில உதாரணங்களோடு, நமக்கு தெரிந்த உதாரணங்கள் தான். ஆனா நீங்க நினைப்பீங்க இன்னைக்கு, ஓ அப்ப இவங்கெல்லாம் ஆசீர்வாதப்படுத்தப்பட்டது அவங்க தகுதியில இல்ல, தேவ கிருபையில. ஆமே. நம்ம நிறைய நேரத்துல நம்மளை தகுதிப்படுத்த முயற்சி பண்றோம். நல்லது, பரிசுத்தத்திற்கு ஏதுவான முயற்சி, உண்மையாய் வாழுவதற்கான முயற்சி, இதெல்லாம் நல்லது. ஆனா இவைகள் ஒன்றும் ஆண்டவரிடத்திலிருந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொண்டு வராது. karthar நம்மளை நேசிப்பார், karthar நம்மளை குறித்து சந்தோஷப்படுவார், என் பிள்ளை பரிசுத்தத்திற்காக முயற்சி செய்து ஆண்டவர் ஆராதி எல்லாம் செய்வார். ஆனா கிருபை ஒரு மனுஷனுக்குள்ள வந்துருச்சுன்னா எண்ணிறந்த ஆசீர்வாதங்களில் அவன் நிரப்பப்படுவான். BIBLE ல முதலாவது ஒரு மனிதன் மேல தேவ கிருபை இருந்தது என்று பார்க்கிறோம். நமக்கு தெரிந்த ஒரு வசனம் பாருங்க. அந்த கிருபை அவனுக்கு என்ன செய்தது என்று சொல்லி நான் சொல்ல போறேன். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8வது வசனத்துல வாசிங்கள். நோவாவுக்கோ போதும். கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஒரு சாதாரணமான ஒரு மனிதன், அந்த மனிதனுக்கு தெய்வத்துடைய கண்களில் என்ன கிடைக்குதுன்னா கிருபை கிடைக்குது. BIBLE சொல்லுது, நோவா அவனுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாரையும் விட நீதிமானாயிருந்தான். நான் இப்படி நினைக்கிறேன், ஆண்டவருடைய கண்களில் அவனுக்கு கிருபை கிடைச்சதுனால அவனால நீதிமானாக வாழ முடிந்தது என்று நான் சொல்லுவேன். நீங்க எப்படி ஏற்றுக்கொள்ளுவீங்கன்னு தெரியல. அதே வசனத்தை தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும்.
நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
BIBLE பாருங்க, கவனிங்க. இந்த 9வது வசனம் முடிச்சிட்டு 8வது வசனம் வரல. 8வது வசனத்துக்கு பிறகுதான் எது வந்திருக்கு. நான் நினைக்கிறேன், தேவ கிருபையினால் அவன் நீதிமானாக வாழ முடிஞ்சிருக்கு. ஆமாவா இல்லையா? BIBLE என்ன சொல்லுது? நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காய் மரித்து அவருடைய அன்பை விளங்க பண்ணினார். இப்படி நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப தேவ கிருபை நோவா மேல இருந்ததுனால அவனுக்கு karthar முதல்ல கொடுக்கிற ஆசீர்வாதம் நீதிமான் என்கிற ஒரு அந்தஸ்து. அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, நோவா உத்தமனாயிருந்தான், உத்தமமாய் வாழ முடிந்தது. பாருங்க, ரொம்ப கரப்டட் லைஃப் அன்னைக்கு இருந்த மக்கள் எல்லாரும். நீங்க அந்த அதிகாரத்தின் துவக்கத்துல பாத்தீங்கன்னா, தேவ புத்திரர்கள் மனுஷ குமாரத்திகளோட மனுஷ குமாரத்திகளை விவாகம் பண்ணினாங்க. அப்படின்னா என்னன்னா, நிறைய பேர் இந்த வசனத்தை தவறா புரிந்து கொள்ளுவாங்க. தேவ புத்திரர்னு சொன்ன உடனே யார் நினைப்பாங்கன்னா தேவ தூதர்களை நினைப்பாங்க. இல்லை, தேவ தூதர்களால் மனுஷ குமாரத்திகளை விவாகம் செய்ய முடியாது. BIBLE தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் பாலினம் உள்ளவர்கள் அல்ல. தேவ தூதர்களை karthar ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டிக்கவில்லை. தெளிவா இருக்கணும். பாருங்க, BIBLE காலேஜ் படிச்சவங்கள்ட்ட இருந்தெல்லாம் ஆமேன் இல்லைன்னு டக்கு டக்குன்னு வசனம் வருது. ஏன்னா அவங்க அவ்வளோ டீப்பாக படிச்சுட்டு இருக்கிறாங்க தியாலஜியை. தேவ தூதர்களுக்கு ஆண்பால் பெண்பால் இல்லை. இங்க தேவ புத்திரர்கள் என்று சொல்லப்பட்டுகிறதுன்னு ஒரு கருத்து என்னன்னா, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்கள், இல்லைன்னா ஆபிரகாமுடைய, இல்லைன்னா ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி வைத்திருந்த வம்சத்தார். ஆபேல், இப்ப ஆபேல் இல்ல காயின், அந்த ஆதாமுடைய வழி வந்த தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள். இவங்க எல்லாம் மாறி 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 சம்பந்தம் கலந்ததுனால ஆண்டவருக்கு அது ரொம்ப மனஸ்தாபமா இருந்தது. தேசம் முழுவதும் உலகம் முழுசுமே அக்கிரமங்கள், மனுஷனுடைய தோற்றங்களின் நினைவுகள் எல்லாமே பொல்லாப்பா இருந்தது.
கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய கோபாக்கினை உலகம் முழுவதும் வந்தது. அப்பதான் ஆண்டவர் தீர்மானம் பண்ற, அந்த உலகத்தை என்ன பண்ண போறேன்? அழிக்க போகிறேன், சங்கரிக்க போகிறேன், தீர்த்து கட்ட போறேன். அதன் மத்தியில ஒருத்தன் உத்தமனா வாழணும்னா தேவ கிருபை இல்லாம வாழ முடியாது. இந்த தேவ கிருபை என்ன தெரியுமா செய்யுது? முதல்ல நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், தேவ கிருபை நம்மேல் இருந்தால் நாமும் நம்முடைய குடும்பமும் பாதுகாக்கப்படுகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. நம்மை பாதுகாக்கிறது தேவனுடைய கிருபை. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறது தேவனுடைய கிருபை. காலையில் எழும்புறோம், சரியா வீட்டுக்கு வரோம். நான் சொல்லியிருக்கிறேன், இன்னைக்கு நான் சில நேரம் லாங் டிராவல் பண்ணும்போது சில நேரம் தனியாக, சில நேரம் ஃபேமிலியாக தூரத்துக்கு காரில் போக வேண்டிய நிலை வரும். ஊழியத்து நிமித்தமாக சில இடங்களுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது நைட்டு பெட்டில் படுக்கும்போது யோசிப்பேன், இன்னைக்கு எவ்வளவு தூரம், கொஞ்சம் ஸ்பீடாக சில நேரம் வர வேண்டியது இருந்தது, எவ்வளோ நெருக்கடியான இடங்கள்ல எல்லாம் வந்தோம். நம்ம டிரைவிங் ஸ்கில்லுனாலையா? இல்லை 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 இல்லை, தேவ கிருபையினால. ஆமென். அந்த கிருபை நம்மளை பாதுகாக்குதுங்க, நம்ம குடும்பங்களை பாதுகாக்குது, நம்ம உறவுகளை பாதுகாக்குது, நம்ம வீட்டை பாதுகாக்குது. நம்ம மற்றவங்களை விட திறமைசாலிகள் சாமர்த்தியவான்களா இருக்கிறதுனால அல்ல, தேவ கிருபை தெய்வ பிள்ளைகளை பாதுகாக்கிறது. 17, 18 வாசிங்கம்மா.
நான் வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள
வானத்தின் கீழே ஜீவ சுவாசம் உள்ள
சகல மாம்ச ஜந்துக்களையும்
சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க
நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன்.
தான் பூமியின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணுவேன்.
பூமியிலுள்ள யாவும்
பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம்.
ஆனாலும் உன்னுடனே
ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். பாருங்க, கிருபை பெற்றவனுக்கு ஆண்டவர் சொல்ற காரியங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா இந்த வேத பகுதியில் இருக்கு. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சது, அவனால் நீதிமானா வாழ முடிஞ்சது, உத்தமனா வாழ முடிஞ்சது, தேவனோடு சஞ்சரிக்க முடிஞ்சது. குறிப்பா ஆண்டவர் ஒரு மனிதனோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். யாருக்கு கர்த்தர் உடன்படிக்கை பண்றாருன்னா, கிருபை பெற்றவர்கள் மேல கர்த்தர் உடன்படிக்கை இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு சபையில வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய உடன்படிக்கை கிருபை பெற்றவர்கள் மேல சாதாரணமா அல்ல, தேவனுடைய இரத்தத்தினால் உண்டான உடன்படிக்கை. நோவாவோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணி என்ன சொல்றாருன்னா, நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் சிஸ்டர் குமாரரை விட்டுட்டாங்க. மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள். கவனிங்க, நான் ஒட்டுமொத்த ஜனத்தையும் அழிக்க போறேன், ஒட்டுமொத்த ஜனமும் அழிய போகுது. ஆனா நீ கிருபை பெற்ற நீயும் உன் மனைவியும் உன் குமாரரும் உன் மனைவியுடைய குமாரருடைய மனைவியும் என்ன பண்ணுங்க, பேழைக்குள் பிரவேசிங்க. அந்த பேழைக்குள் வைத்து நான் என்ன செய்ய போறேன்னா உங்களை பாதுகாக்க போகிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. இவை இப்படி யோசிச்சு பாருங்க, கிருபை பெற்றவர்களால் தான் நீதிமான்களாக வாழ முடியும். கிருபை பெற்றவர்களால் தான் தேவனோடு சஞ்சரிக்க முடியும், அதாவது ஜெபிக்க முடியும், தேவனோடு நடக்க முடியும். கிருபை பெற்றவர்களோடு தான் karthar உடன்படிக்கை பண்ண முடியும். இப்படிப்பட்டவர்கள் தான் பேழைக்குள் பிரவேசிக்க முடியும். இன்னைக்கு இந்த பேழையாகிய சபைக்குள் நீங்கள் வந்திருப்பதன் பிரதான காரணம் என்னன்னா, தேவ கிருபை உங்கள் மேல இருக்கிறது. இந்த கிருபை உங்களை பாதுகாக்கும், உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும், உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும், உங்கள் தலைமுறையை பாதுகாக்கும், உங்கள் போக்கையும் வரத்தையும் karthar இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் பாதுகாப்பார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. சி மேஜர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன் எத்தீங்கும். நல்ல கைகளை தட்டி சொல்லுவோம், ஆத்துமாவை காக்கும் நல் தேவன் போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதல். ஏன் தெரியுமா? கிருபை. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. அல்லேலூயா. முதல்ல கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாக்கிறது. ரெண்டாவது, ஆதியாகமம் 18வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள். அநேக காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்லணும், ஆனா டைம் இல்லை. வேகமா சிலரை குறித்து மட்டும் சொல்றேன், கவனிங்க ஐயா. ஆதியாகமம் 18வது அதிகாரம் யாரு? ஆபிரகாம். நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாத்த கிருபை ஆபிரகாமுடைய குடும்பத்தை பராமரிப்பதற்காக வருகிறது. கவனிங்க, தேவ கிருபையை சாதாரணமாக எண்ணி விடாதிருங்கள். இந்த கிருபைதான் நம்மை பராமரிக்கிறது. சொல்லுங்க, இல்லைன்னா விசாரிக்கிறது, இப்படி வைக்கலாம். வாக்குத்தத்தம் பெற்ற ஆபிரகாம் வீட்டில் நிறைய பிரச்சனை, நிறைய குளறுபடிகள் வந்துவிட்டது. ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தத்துக்கு அவனே தயாரானா, அவனே ஆசீர்வாதம், அவனே அவனுடைய முயற்சினால வெற்றி கொண்டான் என்று சொல்ல ஒரு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா ஆண்டவர் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்திற்கு அதை பொறுமையாய் இருந்து பெற்றுக்கொள்ள சாராளுக்கும் பொறுமை இல்லை, ஆபிரகாமுக்கும் பொறுமை இல்லை. இன்னும் 2 இடங்களில் ஆபிரகாம் பொய் பேசினதாக BIBLE பதிவு செய்கிறது. அப்ப எப்படி நம்ம நினைக்கலாம் ஆபிரகாம் தகுதி உள்ளவர் என்று? தேவனுடைய பார்வையில் ஆபிரகாமை எது தகுதிப்படுத்திருச்சுன்னா, ஆழமாய் சிந்திக்கும் போது ஆபிரகாமை தகுதிப்படுத்தினது அவன் ஜெபம் பண்ண இந்த தேவ கிருபை. தேவனுடைய கண்களில் தயவில்ல, கிருபை கிடைத்தது. தேவ கண்களில் ஆபிரகாமுக்கு தயவு உண்டானதுன்னா ஆபிரகாம் செலக்ட் ஆயிருக்கவே மாட்டார். கிருபை, கிருபை. நாட்கள் தாண்டுகிறது, காலம் போது, ஆசீர்வாதம் இல்லை, தாமதமாகிறது. ஆண்டவரே எனக்கு என்ன தருவி, இப்படியெல்லாம் கேள்வி வருது, சந்தேகம் வருது, குழப்பம் வருது. ஏதோ வந்துட்டோம், தகப்பன் விட்ட வீட்டை விட்டு இனத்தை விட்டு வந்தாச்சு, ஏதோ வாழ்றோம்னு நினைச்சு ஆபிரகாம் புலம்பிட்டு இருக்கும்போது பராமரிக்கிற கிருபை ஆபிரகாமை தேடி வருகிறது. நான் சொல்லுவேன், கிருபை தேடி வரும். சொல்லுங்க, கிருபை. BIBLE என்ன தெரியுமா சொல்லுது? நீங்கள் அல்ல, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நாம் இயேசுவை தேடி போகல, அவர் நம்மை தேடி இந்த பூமிக்கு வந்தார். அதுதான் கிருபை. தயவு கிடைக்கணும்னா நாம தேடி போனோம். கிருபையை நாம தேடி போகல, கிருபை நம்மளை தேடி வருது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அங்கங்க.